வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுட்ருக்கக்கூடிய சுடிதார் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். அதுவும் சுடிதார் வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் மெஷர்மெண்ட்டை விட இந்த மாதிரி கட்டிங் வந்து நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பழகிடுவாங்க. ப்ளவுஸை விட சுடிதார் தைக்கிறது ரொம்பவே ஈஸி தான். அதனால் ரொம்ப ஈஸியாக முதல்ல பழகுறதே சுடிதார் தான் பழகுவாங்க. இப்போ வந்து நான் இன்றைக்கி அளவு சுடிதார் எடுத்து வச்சுருக்கேன். அளவு சுடிதார், அளவு ஃபேண்ட் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். லைனிங் போட்டு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்கான கிளாத் எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அங்கங்கே ஒரு சில இடங்களில் வந்து ஸ்பீட் பண்ணியிருப்பேன், நார்மலாக்கியிருப்பேன். ஏன்னா ரொம்ப பெரிய வீடியோவாக இருந்ததுன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே கொஞ்சம் போர் அடிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது அளவு சுடிதார் வந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதோட உள்பகுதியில் நல்லா அந்த லைனிங் வந்து மேலே இருக்கிற மாதிரி நல்லா சுத்தமாக பெரட்டி நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் எடுத்து வச்சுடுங்க. அதே மாதிரி அந்த மேலே மடிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல வந்து நம்ம பின்கழுத்து பகுதி வர்ற மாதிரி பார்க்கணும். உள்ளே இருக்கக்கூடியதில் முன்கழுத்து பகுதி வர்ற மாதிரி பார்த்து இந்த மாதிரி மடித்து நீட்டாக எடுத்து வச்சுடுங்க. எங்கேயுமே விலகி இருக்கக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி சரியாக மடிக்க வரலைன்னா சுற்றி எல்லா இடங்களையும் சரியாக எடுத்து வச்சுட்டு பின் போட்டு எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ அதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து முதல்ல லைனிங்கில் வந்து கட் பண்ண போகிறோம். லைனிங் வந்து இந்த மாதிரி நீளமாக இருக்கும், 2 மீட்டர் லைனிங். அதை அப்படியே ரெண்டாக மடித்து நம்ம வந்து அந்த மடிப்பு பகுதி நம்ம பக்கத்தில் பார்த்து இருக்கிற மாதிரி வைக்கணும். விளிம்பு பகுதி வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி வைக்கணும். ஈவனாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா அந்த மடிப்பு பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஷோல்டர் வர்ற மாதிரி தான் நம்ம இதை வந்து வச்சு மார்க் பண்ணணும். நான் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்போ அந்த மடிப்பு பகுதியும் நம்ம அந்த சுடிதாரோட மடிப்பு பகுதியும் ஒரே லெவலில் இருக்கிற மாதிரி சரியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே அந்த மடிப்பு பகுதி இருந்து பாருங்கள், ஷோல்டர் வைக்கக்கூடிய இடத்துல அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே தான் நான் அந்த கிளாத்தை வச்சுருக்கேன். அந்த பழைய சுடிதார் வந்து வச்சுருக்கேன். எதனால் அப்படின்னா ஷோல்டர் வந்து மடித்து தைச்சிருப்போம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் கீழே தள்ளி தான் இருக்கும். அதனால் அந்த லெவலுக்கு மடித்து தைச்சிருக்க லெவலுக்கே நம்ம வச்சுட்டோன்னா உயரம் வந்து சரியாக வந்துடும். அதனால் அதில் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுட்டேன். கழுத்து இருக்குது பாருங்கள், அதையும் நமக்கு அந்த மடிப்பு பகுதியிலேருந்து ரொம்ப விரிக்காமல் கரெக்டான அளவுக்கு ஓரளவுக்கு பார்த்து வச்சுட்டு கழுத்துலேருந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறமா அந்த ஆம்குள் எல்லாமே நீட்டாக அப்படி விரித்து பிடிச்சி வச்சுட்டு ஆம்குள் அந்த அந்த கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல ஒரு மார்க்கு, ஷோல்டரில் ஒரு மார்க்கு, இந்த ஆம்குள் சென்டரில் அந்த கிளாத் அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதில் ஒரு மார்க் பண்ணிடலாம். இதுக்காக தான் நான் வந்து பின்பக்கம் வந்து மேலே மடிப்பில் வர்ற மாதிரி பார்க்க சொன்னேன். ஏன்னா முன்பக்கத்தில் வந்து கைக்குழி கட் பண்ணியிருப்போம், அதில் கொஞ்சம் அளவு வித்தியாசமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
இப்போ அந்த கட் பண்ண இடம் இருக்குது பார்த்திங்களா, அது வரைக்கும் நேரே கோடு போட்டு அந்த இடங்கள் எப்படி வளைவாக வருதோ அதுக்கேற்ற மாதிரி கோடு போட்டிருக்கேன். இப்போ இந்த ஓப்பன் பகுதி வரக்கூடிய இடத்துல பாருங்கள், அந்த கிளாத்தை ஒட்டி கோடு போட்டுறாதீங்க, ஏன்னா பிரச்சனை ஆயிரும். ஓப்பனில் வந்து நம்ம 1 இன்ச்சுக்கு மடித்து தைக்க போகிறோம். அதனால இந்த மாதிரி சரியாக எடுத்து வச்சுட்டு நம்ம எந்த இடத்துல அந்த கிளாத்து பிசுறு நிற்குதோ அதை கவனிச்சுட்டு அதுக்கு கீழே வரக்கூடிய இடத்த வந்து 1 இன்ச்சு அளவுக்கு இந்த மாதிரி கிளாத்தை விட்டுட்டு நம்ம வந்து மார்க் பண்ணணும். எப்போவுமே இது ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். இப்போ வந்து நமக்கு லைனிங் இந்த உயரம் ஃபுல்லாக தேவைப்படாது, ஏன்னா இது வந்து கொஞ்சம் சின்ன பிள்ளை தான். அதனால் நம்ம முதலே இந்த லைனிங்கை வந்து இப்போ தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுக்க வேண்டாம். அந்த லைனிங்கோட உயரம் வரைக்குமே நமக்கு வந்து நல்ல கிளாத் இருக்குது பாருங்கள். அதனால் நான் அப்படியே வந்து வச்சுக்கிட போகிறேன். லைனிங்கோட உயரத்துலேருந்து 1 இன்ச்சுக்கு மட்டும் கீழே இறக்கி ஒரு மார்க் பண்ணி கோடு போட்டு விட்டுட போகிறேன். நம்ம மொத்தமாக சுடிதாரை கட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இதை வந்து அதிகமாக நிற்கக்கூடியதை கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதுக்காக தான். இப்போ நமக்கு அந்த நம்ம அளவு சுடிதாரோட கீழே வந்து 1 இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதை கனெக்ட் பண்ணி இந்த லைனிங்கை கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்ல கிளாத்தில் வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இந்த ஆம்கோல் பகுதி இருக்குது பாருங்கள், அதில் இருந்து நம்ம முதல்ல போட்டிருந்த வளைவை விட ஒரு அரை இன்ச்சுக்கு கொஞ்சம் உள் பக்கமாக குளிச்சு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து முன்பக்கம் கைக்குழி மார்க் பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக தான். இப்போ இது எல்லாமே சரியாக இருக்குது. நம்ம வந்து மேலே அந்த ஷோல்டருக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து முதல்ல சும்மா ஒரு மார்க் பண்ணி விட்டுருந்தோம். ஷோல்டர் அப்படியே வச்சுட்டு நெக்கையும் கரெக்டாக ஒரு மார்க் பண்ணி விட்டுருந்தோம். அது இன்னும் கொஞ்சம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணணும். அதுக்காக இந்த மாதிரி முன்கழுத்தும் எடுத்து வச்சிடலாம். உயரம் வந்து 5.5 இருக்குது. அதே மாதிரி நம்ம பின்கழுத்தோட உயரத்தையும் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 6 இன்ச்சு இருக்குது பின்கழுத்தோட உயரம். இப்போ இதோட அகலத்தை எப்படி செக் பண்ணுறது? ரொம்ப அகலமாக விரிக்காமல் நார்மலாக வச்சுட்டு உள்ளே இருக்கக்கூடிய அளவை பார்த்தா 5 இன்ச்சு இருக்குது. அப்போ நம்ம இந்த இடத்துல கழுத்தில் வந்து 2.25 இன்ச்சு அகலம் வைக்கலாம். 2.25 இன்ச்சு அகலம் வச்சோம் அப்படின்னா நம்ம ஒரு 1/4 இன்ச்சு பிடிச்சி தைப்போம் இல்லையா, தைச்சதுக்கப்புறம் அது அரை ரெண்டு பக்கத்துக்கும் சேர்த்து அரை இன்ச்சு ஆகும். அப்போ 5 இன்ச்சு நமக்கு சரியாக கிடைக்கும். இதுதான் கழுத்தை வந்து அளக்கக்கூடிய முறை. இப்போது மேலே ஷோல்டருக்கு கிளாத்து மேலே விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல இருந்தே நெக்கோட உயரம் ஒரு 5.5 இன்ச்சு இருந்தது இல்லையா, நான் 5.75 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். கீழே 2.25 இன்ச்சு அகலம் மார்க் பண்ணிவிட்டு பாக்ஸ் வந்து வரைஞ்சாச்சு. இனி இதுக்குள்ளே நமக்கு எந்த கழுத்து தேவை இருக்கோ அதை வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து நம்ம அப்படியே மேல் பக்கத்தில் மட்டும்தானே மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த மேலே இருக்க அந்த 2 மடிப்பையும் எடுத்துட்டு அதில் முதல்ல போட்டிருந்தோம் பாருங்கள் மார்க், அதிலேருந்து ஒரு அரை இன்ச்சு கீழே வர்ற மாதிரி ஒரு மார்க் பண்ணி இப்படி வச்சிடலாம். நம்ம இப்போ அந்த லைனிங்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கீழே எக்ஸஸாக இருக்கக்கூடிய கிளாத்தை கட் பண்ணவே வேண்டாம், ஏன்னா அது வந்து நான் கடைசியில் கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த லைனிங் வந்து உயரம் கம்மியாக தான் தேவைப்படுறதுனால இந்த அளவுக்கு கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து பத்தாது, இது சின்ன பிள்ளை அப்படிங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் அதை அப்படியே விட்டுருக்கேன். இப்போ மொத்தமாக வந்து லைனிங்கை கட் பண்ணியாச்சு. அந்த பின்பக்கத்துலையும் அந்த ஒரு ஷோல்டரை முதல்ல வந்து பிரிச்சுட்டு பின்பக்கத்தில் இருக்கக்கூடியதில் நெக்கோட உயரத்தை மார்க் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் 2.25 இன்ச்சு அகலத்தை மேலே கீழே மார்க் பண்ணிவிட்டு இப்போது வந்து ரவுண்டு வந்து வரைஞ்சி விட்டுறலாம். பின்கழுத்துக்கு ரவுண்டு தான் நான் வச்சு விட போகிறேன். அதனால் ரவுண்டு வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இது பின்பக்கத்தில் உள்ள வேலை முடிஞ்சது. முன்பக்கத்தில் நம்ம வந்து அந்த கைக்குழிக்கு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, இதை வந்து கொஞ்சம் கவனமாக கட் பண்ணிக்கிடணும். நிறைய பேருக்கு வந்து அந்த சுடிதாரில் பார்த்திங்கன்னா முன்ன அப்படி ஒரு மாதிரி கொடை பிடிச்ச மாதிரி லூஸாக மடிப்பு விழுந்துக்கிட்டு தூக்கிட்டு நிற்கும். அதுக்கு காரணமே வந்து இந்த பிரச்சனை தான். நிறைய பேர் கைக்குழி கட் பண்ணாமே தைப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதனால் நம்ம ப்ளவுஸுக்கு கட் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக இதுக்கும் கட் பண்ணணும். அதையும் இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அந்த ஆம்குள் பகுதியில் 4 மடிப்பாக போட்டு இப்போ நம்ம கட் பண்ண பாருங்க, அதில் கொஞ்சம் அகலமான கிளாத் வந்தது பாருங்க, அந்த விளிம்பு வரக்கூடிய பகுதி, அதை அப்படியே நிரப்பாக எடுத்து வச்சுட்டு கீழே ஒரு அரை இன்ச்சுக்கு கோடு போட்டிருக்கேன். ஏன்னா மடித்து தைக்கிறதுக்காக விளிம்பு பகுதி வர்ற மாதிரி பார்த்து எடுத்து வச்சாச்சு. இப்போ மடிப்பு பகுதியும் நம்ம அந்த நல்ல கிளாத்தோட மடிப்பு பகுதியும் அந்த சுடிதாருக்குள்ளே அளவு சுடிதாரோட மடிப்பு பகுதியும் ஒன்றா வர மாதிரி இந்த மாதிரி அரை இன்ச்சுக்கு மேலே கையை வச்சுட்டு அந்த உயரம் முடிகிற இடத்துல இருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே ஒரு மார்க்கு. அதே மாதிரி இந்த அடிக்கையிலையும் அந்த தையல் இருக்கு இல்லையா, தையலுக்கு மேலே நம்ம கட் பண்ணியிருப்போம் பாருங்கள், அந்த கட்டிங் வரைக்கும் ஒரு மார்க் பண்ணி சென்டர்லேயும் நம்ம விரலை வச்சுட்டு ஒரு மார்க் பண்ணுவோம் பாருங்கள். நிறைய வீடியோவில் நான் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது சொல்லியிருக்கேன். அதுலேயும் அதே மாதிரி வந்து அந்த தையலுக்கான அளவுகளை கவனிச்சுட்டு மார்க் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இனி வந்து நம்ம நல்ல கிளாத்தில் கட் பண்ண போகிறோம். இப்போது நல்ல கிளாத்தில் நம்மளுக்கு எந்த மாதிரி டிசைன் வருது அப்படிங்கிறத கண்டிப்பாக முதல்ல பார்க்கணும். கீழே இருக்கக்கூடிய கிளாத் எந்த அளவுக்கு உயரம் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கணும். இந்த மாதிரி கீழே சிலதில் பார்டர் கொடுத்துருப்பாங்க, சிலதில் வந்து ப்ளைனாக இருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நம்ம வந்து செக் பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ இந்த முன்பகுதிக்கு நம்ம அதில் கொஞ்சம் டிசைன் எல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து ஒரு ஜாயிண்ட் கொடுத்துருக்காங்க. பின்பக்கம் உள்ளதை நம்ம பிரித்து எடுக்கணும். பிரித்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு அந்த சென்டரில் கொடுத்துருக்க அந்த டிசைன் ஒர்க் இருக்குது பாருங்கள், அது வந்து எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத கவனிக்கணும். கரெக்டாக அதில் சென்டரில் ஒரு தையல் வருது, அதை வந்து கவனித்து நான் அப்படியே மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு கீழே வரைக்கும் அந்த இதில் வந்து பிரிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கொஞ்சம் டிசைன் மாதிரி இருக்கு இல்லையா, அது அதுக்கேற்ற மாதிரி நம்ம கீழே வரைக்கும் கொண்டு வந்து கவனித்து வச்சோம் அப்படின்னா சரியாக வந்துடும். நிரப்பாக மடித்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து முன்பகுதிக்கு கட் பண்ணி எடுத்த லைனிங் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்து எடுத்துக்கிடணும். நீங்கள் வந்து தவறி போய் பின்பகுதிக்குள்ளதை எடுத்து வச்சிடக்கூடாது. ஏன்னா பின்பகுதியில் வந்து கைக்குழி கட் பண்ணலை, முன்பகுதியில் கைக்குழி கட் பண்ணியிருக்கோம். இதுவுமே ரொம்பவே முக்கியம். இப்போ நம்ம கைக்குழி கட் பண்ணோம் இல்லையா, முன்பக்கம் பீஸ் அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன்.
நமக்கு அந்த நெக்கில் வரக்கூடிய டிசைன் எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத கவனிச்சுட்டு ஷோல்டரையும் கவனித்து வச்சிடணும். கீழேயும் நமக்கு எந்த அளவுக்கு கிளாத் அதிகமாக வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம லைனிங்லேருந்து 1 இன்ச்சு தான் நமக்கு அதிகமாக மடித்து தைக்கிறதுக்கு தேவைப்படுது. ஆனால் அந்த கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதுக்கு கீழே பார்டர் இருக்குது. இப்போ நம்ம வந்து அந்த பார்டர் கூட கடைசியில் ஜாயின் பண்ணிக்கிடலாம். அதனால் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அந்த லைனிங்லேருந்து 1 இன்ச்சுக்கு கீழே வந்து கட் பண்ணிக்கிட போகிறேன். அந்த லைனிங் வந்து இந்த முடிகிற பகுதி இருக்கு இல்லையா, பிசுறு வரக்கூடிய பகுதியில் அப்படியே ஒரு அரை இன்ச்சு வர்ற மாதிரி கொஞ்சம் கிராஸாக மேலே ஏற்றி கட் பண்ணணும். நான் கட் பண்ணல, கொஞ்சம் தெளிவாக தெரியலை. அதை வந்து அந்த மாதிரி ஒரு கீழே வந்து அது மடிப்பு பக்கத்தில் வந்து 1 இன்ச்சு வரணும். அப்படியே நம்ம கட் பண்ணி கொஞ்சம் வெளியில் கொண்டுட்டு வரும்போது அரை இன்ச்சு வர்ற மாதிரி கட் பண்ணிவிடலாம். ஏன்னா அது கொஞ்சம் அரை இன்ச்சுக்கு கிராஸாக கட் பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம வந்து துணி வந்து உடுக்கும்போது அந்த நுனி வந்து தொங்காமல் இருக்கும். அதுக்காக தான் நான் இன்னொரு வீடியோவில் வேணால் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். இல்லை உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா புரிஞ்சுது அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க. இப்போ வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணும்போது எப்போவுமே லைனிங்கை விட ஒரு அரை இன்ச்சு கிளாத்து வெளிப்பக்கமாக அதிகமாக விட்டே கட் பண்ணுங்கள். அந்த உள்பக்கத்தில் இருக்கக்கூடிய மடிப்பு பகுதிகள் மட்டும்தான் கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம எப்போவுமே கவனிக்கணும். வெளியில் இருக்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணோம் அப்படின்னா தான் நல்லது. இப்போ இதில் வந்து நம்ம ஏற்கனவே பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுருந்தோம் பாருங்கள் நெக்கில். இதில் நான் வந்து பாக்கெழுத்து தான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 இன்ச்சுக்கே உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணியிருக்கேன். நல்ல கிளாத்துலேயும் அதை வந்து அப்படியே கொஞ்சம் கிளாத் அதிகமாக விட்டுட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இனி வந்து நமக்கு முன்பக்கத்தில் வேலை முடிஞ்சுது. ஆனால் அந்த லைனிங் வந்து கீழே உயரம் அதிகமாக இருந்தது பாருங்கள், அதை வந்து நான் இப்போ கட் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்மளுக்கு இந்த பின்பக்கம் பீஸும் கட் பண்ணதுக்கு அப்புறமா கடைசியில் 2 கிளாத்தையும் சேர்த்து வச்சு நான் கட் பண்ணிக்கிடுவேன். அதனால் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிடலாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ கவனிக்காமல் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது அதை வந்து ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்கும். அதனால் பின்பக்கம் பீஸையும் நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணிடலாம். இப்போது அந்த பின்பக்கத்துக்கு பிரித்து எடுத்து வச்ச கிளாத் இருக்கு இல்லையா, இது வந்து நமக்கு கொஞ்சம் கிளாத்து அகலம் வந்து அதிகமாக இருக்குது. தேவையில்லாமல் சும்மா அங்கங்கே போட்டு கட் பண்ணி எப்போவுமே கிளாத்தை வந்து வீணாக்கக்கூடாது. அதனால் நமக்கு தேவைக்கு எந்த அளவுக்கு அகலம் தேவை இருக்குது அப்படிங்கிறத கவனிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம அந்த கிளாத்தை வந்து மடித்து போட்டுடலாம். முன்பக்கத்தில் அந்த முன்னே வரக்கூடிய அந்த பூ டிசைன் வந்து எந்த மாதிரி வந்ததோ அதையும் கவனிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி எப்போவுமே பின்பக்கத்தில் வரக்கூடிய பீஸையும் நம்ம வந்து மடித்து போடணும். கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய கிளாத்தில் வந்து நம்ம எப்போவுமே கை வந்து கொஞ்சம் எல்போ ஸ்லீவ் வரைக்கும் கட் பண்ணுறோம் அப்படின்னால கூட அதிகமாக இருந்தால் கட் பண்ணிடலாம். அதனால் எப்போவுமே கிளாத்தை வந்து தேவைக்கு மட்டும் மடித்து போட்டுட்டு கட் பண்ணுங்கள். இப்போ முதல்ல வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க, அந்த லைனிங்கோட உயரம் அதுக்கு கீழே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருந்தோம் பாருங்க, அந்த அளவை இதில் சரியாக எடுத்து வச்சுட்டு இந்த பீஸ்லேயும் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரெண்டு பக்கமும் நமக்கு உயரம் சரியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அதே மாதிரி வெளிப்பக்கத்தில் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கிளாத்தை எக்ஸ்ட்ரா விட்டுட்டு கட் பண்ணிக்கிடலாம். இப்போ அந்த மேலே அந்த வளைவு வரக்கூடிய இடம்லாம் இருக்குல்ல, எல்லாத்துலேயுமே வந்து அதே மாதிரி தான் கொஞ்சம் அரை இன்ச்சு அதிகமாக விட்டு கட் பண்ணலாம். நெக்லையுமே கரெக்டாக லைனிங்கோட அளவுக்கு கட் பண்ணாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுக்கிடுவோம். அப்போ தான் நமக்கு தைக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். கரெக்டாக ஒட்டா பிடிச்சி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒருவேளை ரெண்டு கிளாத்தை கொஞ்சம் முன்ன பின்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ வந்து அந்த முன்பகுதியில் உள்ள லைனிங் இருக்கு இல்லையா, அதையும் இப்போ கட் பண்ண பின்பகுதியில் உள்ள லைனிங்கையும் ஒன்றா எடுத்து வச்சுட்டு அந்த தேவையில்லாத உயரம் இருக்குது பாருங்க, அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நமக்கு ரெண்டு கிளாத்துமே ஒரே அளவில் வந்திருக்கும். இப்போ முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே கட் பண்ணியாச்சு. இனி வந்து நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக எந்த இடத்துல துணி அகலம் அதிகமாக வந்திருக்கு அப்படிங்கிறத கவனிச்சுட்டு கையும் கட் பண்ணணும். அந்த உயரத்தில் பார்டர் வந்து கொஞ்சம் கீழே தள்ளி இருக்குது அப்படின்னு சொன்ன பாருங்க, அதையும் அந்த பார்டரை விட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். நம்ம முன்பக்கம் எல்லாமே மடித்து தைச்சதுக்கு அப்புறமா இதை அப்படியே மேலே எடுத்து வச்சு அட்டாச் பண்ணால் போதும், வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ இதையும் ஒரு பக்கத்தில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இதை வந்து நம்ம முன்பக்கம் பீஸ் ரெடி பண்ணி வச்சிருந்தாலே அது கூடாலே வந்து வச்சிடலாம். இப்போ எந்த இடத்துல கிளாத் வந்து கொஞ்சம் அகலம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். பார்த்துட்டு ரெண்டு கைக்கும் நமக்கு கிளாத்து சரியாக இருக்குமா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு கையை வந்து கட் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ நமக்கு ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் அகலமான கிளாத்து கிடச்சிது அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு தேவைக்கு யூஸ் ஆகும். அப்படி இல்லை கொஞ்சம் வளர்ந்த கையினா கூட கட் பண்ணிடலாம். ரோப் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கிடலாம். அதனால் எப்போவுமே துணியை வந்து ரொம்ப கழியாத அளவுக்கு கவனமாக கட் பண்ணுங்கள். துணி எந்த அளவுக்கு நம்ம வந்து கவனித்து பொறுமையாக வேஸ்ட் ஆகாமல் கட் பண்ணுறோமோ அது வரைக்கும் ரொம்ப நல்லது நம்மளுக்கு. ஏன்னா ஒரு சில நேரங்களில் ஒரு கையில் ஒரு சின்ன மிஸ்டேக் வந்துட்டால் கூட நம்ம அடுத்த இடத்துல கிளாத் அகலமாக இருந்ததுன்னா எடுத்து கட் பண்ண கூட செஞ்சுக்கிடலாம். ஏன்னா எல்லா டைம்லேயுமே நம்ம வந்து ஒரே மாதிரி நல்லாவே முடிச்சிருவோம் அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. புதுசாக தைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அனுபவம் நிறையவே இருக்கும். அதனால் எப்போவுமே கட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பார்த்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தைக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ கையையும் கட் பண்ணியாச்சு. நான் வந்து கொஞ்சம் பெரிய வீடியோவாக எடுத்திருந்தது தான் அங்கங்கே உங்களுக்கு சுருக்கி கொஞ்சம் பாயிண்ட் எல்லாம் கரெக்டாக வர்ற மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம நார்மலாக கட் பண்ணுறதா இருந்தால் கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு டாப்போட கட்டிங் வந்து போட்டுடலாம். இனி அடுத்த வீடியோவில் இதை வந்து நம்ம எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ வந்து ஃபேண்டுமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் உங்களுக்கு தனியாக வந்து நான் வீடியோவாக கொடுக்குறேன். ஒரே வீடியோவில் கொடுத்தேன் அப்படின்னா ரொம்ப பெரிய வீடியோவாக வரும், உங்களுக்கு பார்க்கும்போதே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆகும். அதனால தான் இந்த அளவுக்கு வந்து பொறுமையாக காமிச்சிருக்கேன். வீடியோ எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.